புரியுதா? 10 மாதம் கழித்து அழகான ஒரு குழந்தை வரும். அந்த குழந்தை தான் கோட்டையில் கூல் சுரேஷ் எனும் நான் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்கும் பாருங்க. இந்த கூல் சுரேஷ் கூட யார் கூட்டணி வைக்கிறீங்களோ அவங்க தான் 2026ல முதலமைச்சர் ஆவீங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா. சொல்லுப்பா, எந்த ஸ்டெப் வேணும் சொல்லு. நீ எந்த ஸ்டெப்பை கேட்ட முதல்ல அது சொல்லு. அப்படி தமிழ்ல பேசு சொல்லு. என் பொண்டாட்டி வெள்ளைக்காரி மாதிரி தெரியுதா? அப்போ கூல் சுரேஷை நல்லா திட்டுங்க. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி ஒரு ஒட்டியானா கேட்டானா, நம்ம ஒட்டியானை மட்டும் இல்லை, யானைக்கு போடுற குட்டியானையே வாங்கலாம் அப்படின்னா. இது கேமரா தானேப்பா? சென்னை சிட்டி கேங்ஸ்டர் அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். படம் நல்லா அருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. சென்னை city gangster. So இந்த Chennai city gangster full comedy genre தான் இது. அந்த பேங்க் ராபரியை தான் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ விக்ரம் டைரக்டர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தோட தயாரிப்பாளர் மனோஜ் அவர்களுக்கும், பாபி சந்திரசேகர் அவர்களுக்கும், மியூசிக் டைரக்டர் இமான். படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சாங் ஒன்று, ஒரு ப்ரொமோ சாங்கு. அந்த சாங் நல்லா அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த சாங்கை வந்து
பார்த்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ரீல்ஸ் போட்டு அந்த மாதிரிலாம் அந்த பாட்டை ஏன் இன்னும் பூஸ்டப் பண்ணாமல் விட்டாங்க அப்படின்றது தெரியல. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் நடிச்சிருக்காரு, ஆனந்தராஜ் நடிச்சிருக்காரு, கிங்ஸ்லி நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் நடிச்சிருக்கும் போது அவங்களெல்லாம் வச்சு இந்த சாங் வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம். அது பண்ணாமல் விட்டுருக்காங்க. அது ஒரு மன வருத்தம். மற்றபடி இந்த படம் வந்து நல்லா அருமையாக இருக்குது. நல்லா காமெடி சேனலில் நல்லா சூப்பராக இருக்குது. படத்தோட ஹீரோ வைபவ் அவர்கள், கதாநாயகி அதுல்யா அவர்கள். அதுல்யா வந்து அந்த நடிப்பை பார்க்கும்போது அவங்க கண்ணு பழைய சவுகார் ஜானகி, பழைய KR Vijaya, பழைய பானுமதி அவங்களோட கண்ணு எப்படி நடிக்குமோ அதே மாதிரி இந்த படத்தில் அவங்க கண்ணு வந்து நல்லா நடிச்சிருக்கு. ஏன்னா அந்த கண்ணு வந்து நீங்கள் குழி பணியாரம் பார்த்துருப்பீங்க. நான் கிராமத்தான், தம்பிலாம் பீஸா பர்கர் தான் சாப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். குழி பணியாரம் பார்த்துருப்பீங்க. அந்த குழி பணியாரத்தில் குழிக்குள்ளே மாவு ஊற்றினவுடனே சுற்றி எண்ணெய் ஊற்றுவாங்க. நெய் கூட ஊற்றலாம், பட் பட்ஜெட் இல்லை. அந்த எண்ணெய் ஊற்றினோடனே அந்த குழி பணியாரம் எண்ணெயிலேருந்து அப்படி மிதக்கும். அந்த மாதிரி அந்த பொண்ணோட கண்ணு, அந்த கதாநாயகியோட அதுல்யாவோட தாய் தந்தையருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா நல்லா அழகான ஹீரோயினை நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ படம் பார்க்கும்போது அதுல்யாவை பார்க்குறதா படம் பார்க்குறதா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன கேட்க போகிறீங்க?
நீங்கள் எப்போ படம் நடிக்க போகிறீங்க ஹீரோவா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி டெல்லியில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்காக வேலைகள் நடந்துட்டுருக்கு. ஏன்னா இப்போ நிறையா பேர் கேட்குறீங்க, கூல் சுரேஷ் கட்சி வந்து யாருக்கும் போட்டியா அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி எப்போவுமே யாருக்குமே போட்டி இல்லை. எல்லாரோட தோழமைகள் உள்ளதுதான். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், டிஎம்கே, ஏடிஎம்கே, பாஜக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வெற்றி கழகம், அப்புறம் இன்னும் என்னென்ன கட்சி இருக்கோ எல்லா கட்சிக்கும் சொல்கிறேன், இந்த கூல் சுரேஷ் கூட யார் கூட்டணி வைக்கிறீங்களோ அவங்க தான் 2026ல முதலமைச்சர் ஆவீங்க. இந்த கூல் சுரேஷ் யாரை பார்த்து கை காட்டணும் அவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்க. ஏன்னா என்கிட்ட 2 கோடிக்கு மேலே ஓட்டு இருக்கு. நீங்க நினைக்கலாம் இவர் வந்து மாநாடு நடத்தல, எந்த ஒரு மீட்டிங்கும் பண்ணல, ஆனால் இவருக்கு வந்து எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு வீடியோவும் பார்க்குறாங்கல்ல, அவங்களாம் என்னோட ரசிகர்கள்லாம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, குஜராத், இப்படி எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா இப்படி எல்லா நாட்டிலையும் என்னுடைய ரசிகர்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்கிறாங்க. கூடிய விரைவில் 2026ல நான் இந்த கூல் சுரேஷ் யாரை பார்த்து கை காட்டுறனோ அவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்க. இந்த கூல் சுரேஷ் கூட யாரு கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்க. இப்பவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நானே முதலமைச்சராக தனியாக சோலோவா நின்று முதலமைச்சர் ஆயிட்டேன் அப்படின்னாக்க நீங்க எனக்கு துணை முதலமைச்சராச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. என்ன தங்கச்சி சொல்றீங்க? ஏன்னா தங்கச்சி மாதிரி இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாருமே இந்த கூல் சுரேஷுக்கு சப்போர்ட் இருக்காங்க. உண்மைதானம்மா? எனக்கு ஓட்டு போடுவீங்களா நீங்க? பாத்தீங்களா? நீ கூல் சுரேஷ்க்கு ஓட்டு போடுவியா? பாருங்க, நீங்க போடுவீங்களா? கேமரா பொசிஷனுக்கு தம்பி நீங்க போடுவீங்களா?
ஓட்டுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தா நல்லா இருக்கும். ஓட்டுக்கு ஒரு 1000 ரூபா கொடுத்தா நல்லா இருக்கும்.
பாத்தீங்களா? இப்படி கூல் சுரேஷுக்காக ஒரு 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 கூட்டம். ஏன்னா நன்மையை செய்வேன்பா, பொய் பேச மாட்டேன்.
போறவங்களுக்குலாம் நீங்க என்னென்ன பண்ணுவீங்க? சிஎம்
புரியுதுங்களா? உண்மையை மட்டும் பேசுவேன், பொய் பேசவே மாட்டேன். அப்படி இல்லையா அன்னைக்கே நான் என்னைக்கு நான் பதவி ஏற்கிறேனோ, அதாவது கோட்டையில் கூல் சுரேஷ் எனும் நான் அப்படின்னு சொல்லி முதலமைச்சராக பதவி தட்டு கோட்டையில் முதலமைச்சராக கூல் சுரேஷ் எனும் நான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சத்தம் வரும் பார்த்தீங்களா? அந்த சத்தத்திலே தெரியும் இந்த கூல் சுரேஷ் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னென்ன செய்ய போறோம் அப்படின்னு. இப்போ வீடியோ பார்க்குறவங்க வந்து அவங்க ஏதோ கேனத்தனமாக நினைப்பீங்க, இவர் என்ன முதலமைச்சராரா அப்படின்னு. இப்பவும் சொல்றேங்க, நீங்க யார் யாரெல்லாம் கேன சோனா பானை கீனன் மானன் நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவங்க தான் முதலமைச்சர் ஆக போறது. நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, புரியுதுங்களா? இப்பவும் சொல்றேன், இந்த என்னது
எது எந்த போராட்டமே பண்ணாம எப்படி நீங்க நேரடியா முதலமைச்சர் ஆகணும்? எந்த போராட்டமே பண்ண
நான் 10 வாட்டி
போராட்டம் பண்ணி இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். போராட்டம் பண்ணா நன்மை நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? போராட்டம் பண்ணா நீ ஃபேமஸ் ஆவ, போராட்டம் பண்ணா நீ ஃபேமஸ் ஆவ. போராட்டம் பண்ணாக்க பொதுமக்களுக்கு பாதிப்பு. போராட்டம் பண்ணாக்கா ஒரு ஆம்புலன்ஸ் போக முடியாது. போராட்டம் பண்ணாக்கா வேலைக்கு போறவன் போக முடியாது. போராட்டம் பண்ணாக்கா இவன் வேலைக்கு போறவன் இவன் போக முடியாது. போராட்டம் பண்ணாக்கா இவன் ஸ்கூலுக்கு போறவன் இவன் போக முடியாது. என்னடா நான் அடிச்சா தாங்க மாட்டியா?
4 மாசம் தூங்க மாட்டோம்.
அதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க போராட்டம் பண்றது அவங்க அவங்க சுயநலத்துக்காக பண்றதுங்க. நான் தனியா தெரியணும் அப்படின்றதுக்காக பண்ணது. இந்த கூல் சுரேஷ் போற இடத்துல எப்படி கூல் சுரேஷ் போற இடத்துல கூட்டம் இருக்கும், புரியுதுங்களா?
கூட்டம் இருக்கிற இடத்துல cool suresh இருப்பாரு.
கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான். கூல் சுரேஷ் இருக்கிறதுல கூட்டம் இருக்கும். கூட்டம் சேர்றதுக்காக கூல் சுரேஷ் போக மாட்டான், புரியுதுங்களா? இப்போ இருங்க, கண்ணாடியை போட்டுக்கிறேன். இதெல்லாம் ஹை ஸ்பீட்ல போடுங்க. கண்ணாடி போட்டதெல்லாம் எப்போ போடுவீங்க? முதலமைச்சராக எனும் நான் அப்படின்னு சொல்லும்போது போடுவீங்க, அப்படிதானே? இருங்க, இன்னும் 10 மாசம் இருக்கு. ஒரு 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 குழந்தை பிறக்கிறதுக்கு எப்படி ஒரு தாய் தன்னோட வயிற்றுல 10 மாசம் சுமந்துட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி இந்த 10 மாசத்தை என் வயிற்றுல நான் சுமந்துட்டு இருக்கேன். என்ன தங்கச்சி?
என்ன என்ன நடவடிக்கை
சரி, என்ன தம்பி?
என்னெல்லாம் ஸ்டெப் எடுத்துட்டு இருக்கீங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு?
என்ன ஸ்டெப்பு? இந்த பார்,
10 மாசத்துல என்ன பண்ண
போதுமா? இந்த ஸ்டெப்பு போதுமா? இல்லை எப்படி இந்த ஸ்டெப்பு போதுமா? அப்படி சொல்லு. இல்லை இந்த ஸ்டெப்பு போதுமா சொல்லு. எந்த ஸ்டெப்பு வேணும் சொல்லு, சொல்லுப்பா.
சொல்லுப்பா, எந்த ஸ்டெப் வேணும் சொல்லு. நீ எந்த ஸ்டெப்பை கேட்ட முதல்ல அது சொல்லு. ஒரு தமிழன்ட்ட வந்து நீ இங்கிலீஷ்ல ஸ்டெப்புன்னு கேட்குறியா? இந்த ஸ்டெப்லாம் போதுமா? சொல்லு, எந்த ஸ்டெப் வேணும் சொல்லு.
சரி, அடுத்த கட்ட நடவடிக்கை.
அப்படி தமிழ்ல பேசு. என்ன பார்த்தா வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி தெரியுதா? சொல்லு. என் பொண்டாட்டி வெள்ளைக்காரி மாதிரி தெரியுதா? எங்க அம்மா வெள்ளைக்கார மாதிரி தெரியுதா? சொல்லு. இவனை பார்த்தா நீக்கிற மாதிரி தெரியுதுன்னா ஓகே. நீ எதை வச்சு ஸ்டெப்புன்னு சொன்ன? நடவடிக்கை அதான் நம்ம கேட்குற. 10 மாசம் வெயிட் பண்ணுங்க, 10 மாசம் வெயிட் பண்ணுங்க.
எலெக்ஷன் வந்துடும்,
இப்போ எப்படி ஏப்பா குழந்தை உடனே பிறந்துருமா? சொல்லு. 10 மாசம் கழிச்சு தானே பிறக்கும்.
ஃபர்ஸ்ட் 3 மாசம் ஆகும்ல.
அதுக்கும் ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி.
அது நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கேன். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எப்படி ஸ்கேன் எடுப்பாங்களோ நான் ஸ்கேன் எடுத்துட்டு தான் இருக்கேன், புரியுதுங்களா? அந்த குழந்தை வளர்றதுக்கு என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கொடுப்பாங்களோ அதை நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன், புரியுதுங்களா? எக்ஸசைஸ் அந்த அந்த தாய்க்கு வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக எக்ஸசைஸ் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி எக்ஸசைஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இது யார் மைக்கு?
தெரியலண்ணா. நான் இது மைக்கு 10 வாட்டி ரன்னிங்ல வர முடியல.
இந்த இடத்துல ஒரு ஒரு தங்கச்சியில இருந்துச்சு.
டீ குடிக்க போறாங்களாம், டீ குடிக்க போறாங்களாம்.
ஓகே ஓகே, டீ குளிக்க போகிறாங்களா? சரி சரி, படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா?
என்ன படம், என்ன படம்னா
என்னவா?
நான் உனக்கு தானே வருமானம்.
சென்னை சிட்டி கேங்ஸ்டர். ஆனால் நீ 2000 மைக்கு வச்சிருக்கப்பா.
அதான் 10 வாட்டி என் கையில கொடுத்துட்டாரு.
இந்த ஃப்ரீ லான்சர்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரியா?
சார், எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குண்ணா படம்?
ஆனால் உண்மையிலேவா நான் ஒரு சந்தோஷப்படுறேன் என்னன்னாக்கா, இந்த வீடியோவை நீ போடு எடுத்து.
இவர் போடுவாரா தெரியல, தானே
எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க கூல் சுரேஷ் வந்து ஏதோ கோமாளித்தனமாக ஏதோ பேசிட்டு போகிறான். இப்போவும் சொல்கிறேங்க, கூல் சுரேஷ்னால உங்களுக்கு வருமானம் தான், புரியுதுங்களா? நேற்று கூட ஒரு தம்பி ஃபோன் பண்ணி, அண்ணா நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன்னா சப்ஸ்கிரைப் மாடிலேஷனா என்னது மானிடேஷனாக ஆகாம இருந்துச்சுன்னா உங்கள் வீடியோ ஒன்று போட்டேன்னா உடனே மானிடேஷன் ஆச்சு.
மானிடைசேஷன்.
அது மட்டும் இல்லைண்ணா, இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபீஸ் கட்ட முடியலண்ணா உங்களை பற்றி திட்டி ஒரு வீடியோ போட்டேன்னா அந்த வீடியோ வந்து நல்லா வருமானம் வந்துச்சுன்னா அப்படின்னா. அதுக்கப்புறம் சொன்னா, நான் வீட்டு வாடகை கட்டணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திட்டினா நல்லா வருமானம் வந்துச்சுன்னா அப்படின்னா. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி ஒரு ஒட்டியானா கேட்டானா, இது கேமரா தானேப்பா, என் பொண்டாட்டி ஒரு ஒட்டியானா கேட்டானா, அதுக்கு என் பொண்டாட்டிட்ட சொன்னா காசு இல்லை அப்படின்னா, அப்போ கூல் சுரேஷை நல்லா திட்டுங்க, நம்ம ஒட்டியானை மட்டும் இல்லை யானைக்கு போடுற குட்டியானையே வாங்கலாம் அப்படின்னா.
கேமரா பார்த்து அங்க பார்த்து.
அதனால இதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான். என்னால் நான் முதலமைச்சர் ஆவதற்கு முன்னாலேயே, நான் முதலமைச்சர் ஆவறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் வருமானம் கொடுக்குறேன்னாக்கா எவ்வளோ இது. இப்போ நீங்கள் கேட்டீங்களா அடுத்த கட்ட நடவடிக்கை ஸ்டெப்பு கேட்டீங்களா, இந்த ஸ்டெப்பு போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா கேள்வியை கேட்டேன். சார் நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க, சிங்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு கூல் சுரேஷ் எப்படிங்க ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருங்க, என் கண்ணே கலங்கிருச்சு, நான் உங்களுக்காக சிங்கப்பூர் சிட்டிசனையை கேன்சல் பண்ணிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஓட்டு உரிமை எடுத்து உங்களுக்காக நான் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னாருங்க. இதை விட என்னங்க வேணும்? சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நன்றி. என்ன 1 2 3 இருக்குல்ல, எத்தனை வரைக்கும் இருக்கு?
நிறைய இருக்கு.
எத்தனை இருக்கு? கோடியில் இருக்கா, மில்லியன்ல இருக்கா, அந்த அளவுக்கு இருக்காரு. சரிங்களா?